தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதிகார திமிரில் ஆடும் திமுக அடித்து ஓடவிடும் சீமான்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பேனா நினைவு சின்னம் வந்து கடலுக்கு மத்தியில் வைக்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக திமுக வலியுறுத்தி வருகிறது. அதற்கு ஏற்றது போல ஒன்றிய அரசு எது சொன்னாலும் அதையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு ஏதாவது செய்து அவர்கள் பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த அனுமதியை பெற முடியாத அளவுக்கு சட்ட போராட்டத்தில் இறங்கி மிகப்பெரிய சிக்கலை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம எப்படி மக்களுடைய அந்த அனுதாபத்தை திரட்டுவது, மக்கள் முன்னாடி எப்படி கலைஞர் அவர்கள் வாழ்க அப்படின்னு கத்த வைப்பதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக திராவிட கும்பல் பல வேஷங்களை போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. அதில் இப்போ இன்னும் ஒரு மிகப்பெரிய நாடகத்தை முன்னிறுத்தியிருக்காங்க. அதற்காக அவர்கள் கொடுத்திருக்க அந்த விடயம் வந்து மிக மோசமானது. காரணம் என்னென்னா, முத்தமிழ் தேர் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பேனா நினைவு சின்னம், அந்த பேனாவை மட்டும் ஒரு வண்டியில் வச்சு தள்ளிக்கிட்டு வராங்க. அதற்காக பழமையான பல மரங்களை வந்து வெட்டி வீசி இருக்காங்க அதை உருவாக்குவதற்காக. இது வந்து பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா, மானாமதுரைக்கு வந்திருக்கிற இந்த முத்தமிழ் தேர் வருகைக்காக மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் மிகுந்த வேதனை அடைஞ்சிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவருடைய புகழை போற்றிடும் வகையில் எழுத்தாளர் மற்றும் கலைஞர் குழு சார்பில் முத்தமிழ் தேர் அப்படின்ட்டு ஒரு அலங்கார ஊர்தி கன்னியாகுமரியில இருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போதான். அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிவகங்கை காரைக்குடி பகுதியில் இருக்க பொதுமக்கள் பார்வைக்காக முத்தமிழ் தேர் வந்தது. இந்த ஊர்தி செல்வதற்காக காந்தி சிலை சந்திப்பிலிருந்து சிவகங்கை செல்லும் பகுதியின் சாலையின் ஓரம் இருக்கும் மரங்கள் எல்லாமே வெட்டியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் வேதனை அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் அதை கொண்டு வந்து இந்த மக்கள் முன்னாடி ஒன்று காட்டுறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இதை அதிகார திமிருன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்வது அப்படின்ட்டு மக்கள் அனைவரிடமும் கேள்வி வர ஆரம்பித்து விட்டது. தொடர்ச்சியாக இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்காமல் அவர்களுக்கு எதிராக நாங்கள் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டு ஒரு பதறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கும்பலுக்கு விரைவில் நாம் தமிழர் கட்சி மண்ணையும் மக்களையும் நேசிப்பது என்ன, சீமான் அவர்களுடைய ஆட்சியில் இது எந்த மாதிரியான நிகழ்வை கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறீங்க. தொடர்ச்சியாக கடலுக்குள் பேனா வைப்பதை எதிர்த்து கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சி இப்போ பேனா நினைவு சின்னம் அங்கங்கே எங்களுடைய கூட்டம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நபர்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த காரியத்துக்கு விரைவில் முடிவு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.